அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம நேற்று நடந்த PGTRB எக்ஸாம் பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி PGTRB நடத்திய நம்மளுடைய எக்ஸாம் உடைய தமிழ் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான் நம்ம ஆம், பார்க்க போகிறோம். அதில் நமக்கு தேர்ட்டி கொஸ்டின்ஸ் இருக்குது. இதில் இந்த வீடியோவில் நம்ம வித்து எக்ஸ்ப்ளனேஷனோடய பார்த்துருவோம். எஸ், ஃபஸ்ட்டு பொறுத்துக. ஃபஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக கொடுத்துருக்காங்க. இதில் வீசு தென்றல் ஏ ஆப்ஷனில், தென் நன்மொழி, அண்ணன் தம்பி, தென் டி ஆப்ஷன் சாரை பாம்பு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் அதுக்கு நிகராக பண்பு தொகை, உண்மை தொகை, இருபெயரொட்டு பண்பு தொகை, தென் வினைத்தொகை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கீழே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க ஏபிசிடின்னு. அதோடைய மீனிங் நமக்கு தெரியணும். வீசு தென்றல், வீசு தென்றல் அப்படின்னா நமக்கு தெரியும் நம்ம வினைத்தொகை அப்படிங்கிறது. ஆனால் வீசிய தென்றல், வீசுகின்ற தென்றல், வீசும் தென்றல் அப்படிங்கிறது மூன்று காலத்தையும் கொடுக்க குறிக்கக்கூடியது. ஏக்கு வந்து ஃபோர் தான் ஆப்ஷன். அப்புறம் ரெண்டு ஃபோர் ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஏ அண்டு சி. அண்டு நன்மொழி, நன்மை ப்ளஸ் மொழி அப்படிங்கிறது இது வந்து பண்பு தொகை அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். இப்போ பிக்கு ஒன்று, சி தான் இருக்குது. அப்போ சி தான் கரெக்ட் ஆன்சர் அப்படிங்கிற போட்டுடலாம். இருந்தாலும் அண்ணன் தம்பி அப்படிங்கிறது அண்ணனும் தம்பியும் அப்படிங்கிற உம்ங்கிறது மறைந்து வந்திருக்கிறதுனால அது வந்து நம்ம உண்மைத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். தென் சாரை பாம்பு அப்படிங்கிறது டி, டிக்கு த்ரீ இருபெயரொட்டு பண்பு தொகை அப்படிங்கிறது. Then option C is the correct answer அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். தென் நம்ம அதான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கோம், அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வீசு தென்றல் வினைத்தொகை, வினையும் அதன் பெயரும் சேர்ந்து வரும் தொகை. அதே மாதிரி நன்மொழி பண்பு தொகை, பண்பையும் அதனுடன் தொடர்புடைய சொல்லையும் சேர்த்து வரும் தொடர். மாதிரி அண்ணன் தம்பி உண்மை தொகை, இரு சொற்களும் உம் என்ற விகுதியால் இணைக்கப்படும் தொடர் அப்படிங்கிறது. சாரை பாம்பு இரு பெயரிட்டு பண்பு தொகை, சிறப்பு பெயரும் பொது பெயரும் சேர்ந்து ஒரு சேர்ந்த தொடர் அப்படிங்கிறது தெரியணும். தென் இல்நுழை கதிர் அப்படிங்கிறது என்னும் சொல்லின் பொருளை தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்க அப்படிங்கிறது இருக்குது. இல்நுழை கதிர் அப்படின்னா இல்லைன்னா வீடு அப்படிங்கிறது, நுழை கதிர் அப்படின்னா சூரியனுடைய ஒளி அப்படிங்கிறது தான். இப்போ இதில் ஏ ஆப்ஷன் இல்லத்தில் நுழையும் விளக்கின் ஒளியா, இல்லத்தில் நுழையும் சரி இல்லத்தில் நுழையா விளக்கின் ஒளிக்கற்றை, அதை இல்லத்துள் நுழையும் கதிரவனின் ஒளிக்கற்றை அப்படிங்கிறது சி தான் ஆன்சர் கரெக்ட். இல்லத்துள் நுழையும் கதிரவனின் ஒளிக்கற்றை அப்படிங்கிறது ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். இல்நுழை கதிர் என்பது வீட்டுக்குள் நுழையும் சூரியனின் ஒளிக்கற்றை என்பது பொருள் என்கிறது. தென் வானம் வசப்படும் என்ற பிரபஞ்சனின் படைப்பு கவிதை நூல், வரலாற்று புதினம், சிறுகதை தொகுப்பு, சூழலியல் கட்டுரை அப்படிங்கிறது. இது வந்து வரலாற்று புதினம் தான் வானம் வசப்படும் பிரபஞ்சனுடைய படைப்பு அப்படிங்கிறது. இது வந்து நமக்கு பிரபஞ்சன் எழுதிய வானம் வசப்படும் வானம் வசப்படும் என் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வெளியான ஒரு நாவல். இது பாண்டிச்சேரியை மையமாக கொண்டு ஆனந்தரங்கம் பிள்ளையின் நாட்குறிப்புகளை அடிப்படையாக கொண்டது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது அப்படிங்கிறது. இது வரலாற்று புதினம் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கு நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல. தென் நெய்தல் நிலத்தன் நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று அளித்த உணவாக சிறுபாணாற்றுப்படை குறிப்பிடுவதும் உணவு எது அப்படின்னா நம்முடைய குழல் மீன் கறி தான் answer. B is the correct answer. நெய்தல் நில மக்கள் பாணர்களை பாணர்களுக்கு அளித்த உணவாக சிறுபாணாற்றுப்படையில் குழல் மீன் கறி குறிப்பிடப்படுகிறது அப்படிங்கிறது. தென் ஃபிஃப்த் கொஸ்டின், அரசனின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணையை பாடுவது பாடான் திணை அப்படிங்கிறது தெரியும். பாடான் திணை என்பது பாடப்படுபவரின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை, அருள் போன்ற உயர்ந்த பண்புகளை போற்றி பாடும் ஒரு புறத்திணை வகையாகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். தென் மாறன் தன் நண்பன் இனியனிடம் இந்த மாறன் ஒரு நாளும் நேரம் தவற மாட்டான் என்று கூறுவது இது இடவலுவமைதி அப்படிங்கிறத சொல்லுவோம். இது வந்து சி எக்ஸ்பிளனேஷன். மாறன் தன்னை பற்றி பேசும்போது தன்னை தன்மை இடத்தில் கூறாமல் படர்க்கை இடத்தில் இந்த மாறன் என்று கூறுவதால் இது இடவலுவமைதி ஆகும் அப்படிங்கிறது. தென் இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் என்னும் உரிப்பொருளுக்குரிய திணை அப்படிங்கிறது நெய்தல் திணை அப்படிங்கிறது தான் சரியான பதில். இதில் வந்து ஐந்து திணைகளில் இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் நெய்தல் திணைக்குரிய குறிப்பொருள் அப்படிங்கிறது தெரியணும். தென் கொற்கையின் அரசனாகவும் புலவராகவும் இருந்தவர் கொற்கையில் வந்து அதிவீர ராமபாண்டியன் தான். தென் அதிவீர ராமபாண்டியன் என்பவர் கொற்கையின் அரசர் மற்றும் சிறந்த புலவர் ஆவார். இப்போ நைடதம், காசிக்காண்டம் போன்ற நூல்களை இயற்றியுள்ளார் அப்படிங்கிறதும் இருக்கணும், தெரியும். தென் உந்து வழி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும் செண்டி சுடரிய ஊழியும் பணியோடு அப்படிங்கிறது இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள பண்பு தொகை சொல்லை தேர்க அப்படிங்கிறது. இதில் நமக்கு தெரியும் பண்பு தொகை அப்படிங்கிறது ஊழி ஊழ் உந்து வழி வழி ஊழியும் செந்தி செம்மை ப்ளஸ் தி அப்படிங்கிறது பிரிச்சா மை விகுதியாக வரும் நிலைமொழி இறுதியில் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ செந்தி அப்படிங்கிறது தான் நமக்கு கரெக்ட் ஆன்சர். எக்ஸ்பிளனேஷன், பண்புத்தொகை என்பது ஒரு சொல்லின் பண்பை விளக்கும் சொல். செந்தி என்ற சொல்லை செம்மை ப்ளஸ் தி, செம்மை அப்படிங்கிறது அதோட பண்பு, இந்த தீயோட பண்பு அப்படிங்கிறது. அதே மாதிரி மை விகுதி வருது. இது தீயின் நிறமான செம்மையை குறிப்பதா குறிப்பதால் இது பண்பு தொகை ஆகும் அப்படிங்கிறது. செம்மை அப்படிங்கிறது அதோட பண்பு, சிவப்பு நிறத்திலான தீ அப்படிங்கிறது. தென் கோவலன் கண்ணகி கதையை கூறி அடிகள் நீரே அருளுக என்றவர் சித்தலை சாத்தனார் தான் அப்படி சொல்லியிருப்பார். யார்கிட்ட சொல்லியிருப்பார் அப்படின்னா நம்மளுடைய இளங்கோவடிகளில். ஏன்னா கண்ணகி காப்பியம் நமக்கு சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரத்தை இயற்றியது இளங்கோவடிகள் தான். இளங்கோவடிகள் வந்து ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்தவர், சேர வம்சத்தை சேர்ந்தவர். சேரன் செங்குட்டுவன் நமக்கு தெரியும், அவங்களுடைய தம்பி தான், சரி அவருடைய அண்ணன் தான் நமக்கு இளங்கோவடிகள். அப்போ சித்தலை சாத்தனார் தான் நம்மளுடைய கோவலன் கண்ணகி கதையை கூறி இளங்கோவடிகள்கிட்ட இந்த இதை வந்து நீங்களே ஏற்றுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். அடிகளை நீரே அவர்களுக்கு அப்படிங்கிறது. தன் சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். அவர் சேர மரபை சார்ந்தவர். மணிமேகலையின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். கோவலன் கண்ணகி கதையை இளங்கோவடிகளிடம் கூறி அடிகள் நீரே அருளுக என்று கேட்டதால் இளங்கோவடிகளும் நாட்டதும் யாமோர் பாட்டுடை செய்யுள், இந்த வழி வரியை பார்த்துக்கோங்க, இதை அடுத்த எக்ஸாம்பிள் கூட கேட்கலாம். நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று கூறி காப்பியத்தை படைத்தார் என்பதே இந்த பதிவின் பொருள் அப்படிங்கிறது. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யார் என்பது, யார் மற்றும் அவர் அது எவ்வாறு இயற்றப்பட்டது என்பதையும் விளக்குகிறது அப்படிங்கிறது. சிலப்பதிகாரத்துடைய ஆசிரியர் இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் சேர மரபை சார்ந்தவர் அப்படிங்கிறது. மணிமேகலையின் ஆசிரியர் சித்தலை சாத்தனார். அதனால தான் சிலப்பதிகாரம் மணிமேகலை நமக்கு இரண்டுமே, சிலப்பதிகாரம் அண்ட் மணிமேகலை இரண்டுமே இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்லுவோம்.
ரெண்டுமே கதை தொடர்பு இருக்கு சிலப்பதிகாரத்திலையும் மணிமேகலையிலும். தென் சிலப்பதிகாரம் இயற்றப்பட்ட விதம் வந்து சீத்தலை சாத்தனார் கோவலன் கண்ணகி கதையை கூறி இளங்கோவடிகளிடம் காவியமாக இயற்றுமாறு கேட்டுக்கொண்டார். அதற்கு இளங்கோவடிகள் நாட்டதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று கூறி சிலப்பதிகாரத்தை இயற்றினார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். தென் ஏற்பாடு என்பது சூரியன் மறையும் நேரம் அப்படிங்கிறது தான் ஏற்பாடு அப்படிங்கிறத அதை பிரிக்கணும். எல் ப்ளஸ் பாடு அப்படிங்கிறது பிரியும். எல் அப்படிங்கிறது சூரியன், பாடு அப்படிங்கிறது மறையும் நேரத்தை குறிக்கிறது. சூரியன் மறையும் நேரத்தை தான் நம்ம ஏற்பாடு அப்படிங்கிறத சொல்கிறோம். சூரியன் ஞாயிறு மறையும் நேரம். C is the correct answer. ஏற்பாடு என்பது ஒரு நாளின் ஆறு சிறுபொழுதுகளில் ஒன்று அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த ஆறு சிறுபொழுதுகள் இருக்கு. மாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரத்தை குறிக்கும். இந்த நேரத்தில் சூரியன் மறைவை மறையத் தொடங்கும் அப்படிங்கிறது தெரியணும். இதை நம்ம படிச்சிருப்போம். ஆறு சிறுபொழுது பெரும்பொழுது ஆறு இருக்குது அப்படிங்கிறது தெரியும். தென் அகவற்பாவுக்கு பொருந்தாத நூலை தேர்க அப்படிங்கிறது. அகவற்பாவுக்கு பொருந்தாத நூல் மணிமேகலையா, சிலப்பதிகாரமா, தென் பெருங்காதையா, நாலடியாரா அப்படின்னா நாலடியார் அப்படிங்கிறது தான். தென் மணிமேகலை, சிலப்பதிகாரம், பெருங்காதை ஆகிய நூல்கள் அகவற்பாவால் ஆனது இயற்றப்பட்டது. அதேமாதிரி நாலடியார் தான் வெண்பாவால் இயற்றப்பட்டது அப்படிங்கிறது. தென் கண்ணிற்கும் காட்சி தராமல் அரியனவாய் இருக்கும் மலரை தேர்க அப்படிங்கிறது. இதில் பலா மலர் அப்படிங்கிறது தான் கண்ணுக்கு காட்சி தராத மலர் அப்படிங்கிறது. தென் பொறுத்துக பதினாலு பதினாலு பொறுத்துக பொறுத்துக கொடுத்துருக்காங்க. காலக்கணிதம், மேகம், தென் காசிக்காண்டம், Paripadal. Option B is the correct answer. Explanation பார்க்குறோம். இல்லை காலக்கணிதம் அப்படிங்கிறது கண்ணதாசன் இயற்றியிருப்பார். தென் மேகம் அப்படிங்கிறது நாகூர் ரூ ரூமி. தென் காசிக்காண்டம் அதிவீர ராமபாண்டியன். தென் பரிபாடல் கீரந்தையார்ங்கிறது. Option B is the correct answer. Then பதினஞ்சு இலையின் பெயரை சொல் சாரி இலையின் பெயரை சொல்ல தேர்ந்தெ தேர்ந்தெடுக்க குறிக்காத சொல் பாதி இருக்கோ? சரி, இலையின் பெயர் பெயரை சொல்ல தேர்ந்தெடுக்க குறிக்காத சொல் எது அப்படிங்கிறது தான் கேட்டிருக்காங்க. இலையுடைய சொல்லை வந்து குறிக்காத சொல் அப்படிங்கிறது. இல்லை தாழ், களை, ஓலை, தோ ஓலை அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதில் தோகை அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதில் பி தான் கரெக்ட் ஆன்சர், களை அப்படிங்கிறது. களை என்பது வந்து இலையின் பெயரை குறிக்காத சொல் அப்படிங்கிறது. ஆனால் தாழ், ஓலை, தென் தோகை ஆகியவை வெவ்வேறு வகையான இலைகளை குறிக்கும் சொல் ஆகும். தாழ் வந்து இது பொதுவாக தாழை, அதே மாதிரி கரும்பு போன்ற தாவரங்களின் இலைகளை குறிக்கும் அப்படிங்கிறது. அதே மாதிரி களை அப்படிங்கிறது இது இலையை குறிக்காது, இது வந்து புல் அல்லது மூங்கில் போன்ற தாவரங்களின் தண்டை குறிக்கிறது அப்படிங்கிறது. இப்போ ஆன்சர் இதுதான். ஓலை வந்து பனை ஓலை, தென்னை ஓலை, இதை வந்து தாவரத்துடைய இலையை தான் சொல்கிறோம். தென் தோகை வந்து வாழை, கரும்பு போன்ற தாவரங்களின் இலைகளை குறிக்கும் அப்படிங்கிறது. இப்போ இதுதான் பி தான் இலையை வந்து குறிக்காது அப்படிங்கிறது. தென் பதினாறு கூற்று கா கூற்று ரெண்டு கொடுத்துருக்காங்க, எது சரின்னு கேட்டிருக்காங்க. தென் இதில் கூற்று ஒன்று வந்து வலிமையை நிலைநாட்ட நடைபெற்ற போரில் வெற்றி பெற்ற அரசன் தும்பைப்பூவை சூடி மகிழ்வான் மகிழ்வார் அப்படிங்கிறது. வலிமையை நிலைநாட்ட போரில் வெற்றி பெற்ற அரசர் தும்பைப்பூவை சூடி மகிழ்வார் அப்படிங்கிறது. வெற்றி பெற்ற போரில் வெற்றி பெற்ற வீரர் வந்து நமக்கு தெரியும் வாகைப்பூவை தான் சூடுவார், வாகை சூடுவார் அப்படிங்கிறது. அப்போ இது வந்து கூற்று ஒன்று வந்து ராங் அப்படிங்கிறது. அதே மாதிரி வெற்றி குறிக்கோளாக கொண்ட பகையரசர்கள் ஒன்றையே இருவர் தத்தம் வலிமையை நிலைநாட்ட வாகைப்பூவை சூடி மகிழ்வார் அப்படிங்கிறது. இதில் வந்து வெற்றி குறிக்கோளாக கொண்ட பகையரசர்கள் அப்படிங்கிறது அவங்க வந்து ஒன்றையே இருவரும் தத்தம் வலிமையை நிலைநாட்ட வாகைப்பூவை சூடுவாங்க அப்படிங்கிறது. இந்த வெற்றியை குறிக்கோளாக கொண்ட பகையரசர்கள் போரிடுவது போரிடும் பொழுது வந்து தும்பைப்பூவை சூடுவாங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனால் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து வாகைப்பூவை சூடுவாங்க. அதுவும் போரில் ஏதாவது ஒரு ஆள் தான் வெற்றி பெற முடியும். அதனால வெற்றி பெற்ற அரசன் ஒருவர் தான் சூடிடுவார் அப்படிங்கிறது. ஆனால் அங்கே இருவரையும் சொல்லியிருக்கிறதுனால அது வந்து இதுவும் தவறு அப்படிங்கிறது. அப்போ ஆப்ஷன்ஸில் B is the right answer.
இதில் விளக்கம் கொடுத்துருக்கோம். வலிமையை நிலைநாட்ட நடைபெற்ற போரில் வெற்றி பெற்ற அரசன் தும்பை பூவை சூடி மகிழ்வர் என்ற என்று கூறுகிறது. இது தவறு அப்படிங்கிறது. உண்மையில் தும்பை பூ தும்பை என்பது போருக்கு செல்லும் வீரர்கள் சூடும் பூ அப்படிங்கிறது. வாகை என்பது வெற்றி பெற்றவர்கள் சூடும் பூ. எனவே தவறான கூற்று. அதே மாதிரி கூற்று ரெண்டு வந்து தவறு தான். ஏனெனில் வெற்றி பெற்ற அரசன் மட்டுமே வாகைப்பூவை சூடுவர், இவர் சூட மாட்டார் அப்படிங்கிறது, இருவர் சூட மாட்டார் அப்படிங்கிறது தெரியணும். தென் உனக்கு படிக்க தெரியாது அப்படிங்கிறது என்ற நூல் யாரை மையப்படுத்தி எழுதப்பட்டது அப்படிங்கிறது. இது வந்து மேரி மெக்லியோட் பெத்யூல் அவங்கள மையப்படுத்தி தான் எழுதியிருப்பாங்க. இவங்க வந்து அமெரிக்க கல்வியாளர், மனித உரிமை போராளியுமான மேரி மெக்லியோட் பெத்யூல் என்பவரின் வாழ்க்கையை மையமாக கொண்டது தான் இந்த நூல். டென்த்தில் இருக்குது. தென் பெண்ணினை பாகம் கொண்ட பெருந்தகை பரமயோகி விண்ணிடை மொழித்த மாற்றம் மீனவன் கேட்டுவானோர் அப்படிங்கிறது. இதில் வடிகளில் பாண்டியனை குறிக்கும் சொல்லை தேர்க அப்படிங்கிறது. மீனவன் அப்படிங்கிறது தான் பாண்டியனை குறிக்கும். ஏன்னா பாண்டியர்களுடைய கொடியிலேயே நமக்கு தெரியும் மீன் சின்னம் இருக்குது அப்படிங்கிறது. இதில் ஆப்ஷன் பி தான் கரெக்ட். பாண்டியர் மீன்கள் கொடியை கொண்டிருந்ததால் அவர்கள் மீனவன் என்று அழைக்கப்படுகிறார் அப்படின்றது. கோபல்லபுரத்து மக்கள் என்ற புதினம் வந்து இந்திய விடுதலை போராட்டத்தை பின்னணியாக கொண்டது அப்படிங்கிறது. ஆப்ஷன் டி தான் கரெக்ட் ஆன்சர். அதுக்கான விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. கோபல்லபுரத்து மக்கள் என்பது கி ராஜநாராயணனால் எழுதப்பட்ட கரிசல் இலக்கியத்தின் முக்கிய படைப்புகளில் ஒன்றானது ஒன்றான ஒரு சமூக வரலாற்று நாவல் தான் இது. கோபால கிராமம் கோபால கிராமம் புதினத்தின் தொடர்ச்சியாகும். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் இந்த நாவல். சுதந்திர போராட்ட களத்தின் கோபால கிராம கிராமத்து மக்களின் வாழ்க்கையை படம் பிடித்து காட்டுகிறது அப்படிங்கிறது. இதோட ஆசிரியர் ராஜநாராயணன், சமூக வரலாற்று நாவல். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்குது. இது கோபால கிராமம் என்ற புதினத்தின் தொடர்ச்சியாக எழுதப்பட்டது. அதே மாதிரி இது வந்து கருப்பொருள் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. சுதந்திர போராட்ட காலத்தில் பின்னணியில் ஏழை விவசாயிகளின் வாழ்க்கையையும் கிராம மக்களின் வாழ்வியலையும் மனிதாபிமானத்தோடு சித்தரித்தது தான் இந்த இது. தென் இந்த நாவல். தென் வெளியீடு வந்து இந்த நாவல் ஆனந்த விகடன் இதழில் தொடர்ச்சியாக வெளியிடப்பட்டது அப்படிங்கிறதையும் நமக்கு இது கூடுதலாக தெரியணும். தென் கால வலுவமைதியை தேர்க அப்படிங்கிறது. இதில் அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார் அப்படிங்கிறது தான். வருகிறார் அப்படிங்கிறது நிகழ்காலத்தில் உள்ளது. ஆனால் வருங்க வருங்காலத்துக்கு குறிப்பதனால இது கால வலுவமைதி. கால வலுவமைதி என்பது ஒரு சொற்றொடரின் காலம் பிழையாக இருந்தா இருந்தாலும் இலக்கணப்படி அதை ஏற்கக்கூடியது. இத்தொடரில் நாளை என்ற எதிர்கால சொல்லுக்கு வருகிறார் என்ற நிகழ்கால சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது பேச்சு வழக்கில் ஏற்கக்கூடியது அப்படிங்கிறது தெரியணும். தென் எதிர்மறை தொழிற்பெயரை தேர்க அப்படிங்கிறது. இதெல்லாம் நடவாமை அப்படிங்கிறது தான் எதிர்மறை எதிர்மறையான சொல் அப்படிங்கிறது. எதிர்மறை தொழிற்பெயர் என்பது ஒரு செயல் நடக்கவில்லை என்பதை குறிப்பது. நடவாமை என்பது நடத்தல் என்ற செயலின் எதிர்மறையாய் குறிக்கிறது அப்படிங்கிறது தான் எதிர்மறை சொல் அப்படிங்கிறதுனால இது பார்த்துக்கணும். தென் வடமொழி கதையின் கதையை தழுவி எழுதப்பட்ட நூல் அப்படிங்கிறது சிலப்பதிகாரம், மணிமேகலை நமக்கு தெரியும். இது ரெண்டும் கண்டி கிடையாது. சிலப்பதிகாரம், மணிமேகலை கிடையாது. பெரிய புராணமும் கிடையாது. சீவக சிந்தாமணி தான் நமக்கு. சீவக சிந்தாமணி என்பது கரெக்ட் ஆன்சர். சீவக சிந்தாமணி என்ற சிந்தாமணி என்பது வடமொழியில் உள்ள சத்ர சூடாமணி என்கின்ற கதையை தழுவி எழுதப்பட்ட காப்பியம் அப்படிங்கிறது தெரியணும். தென் கூற்று ஒன்று, ஆசிரியர்பா ஏகாரத்தில் முடிவது சிறப்பு அப்படிங்கிறது கரெக்டு. தென் கூற்று இரண்டு, இரண்டு அடி முதல் பன்னிரெண்டு அடி அடி வரையில் அமைவது ஆசிரியர்பா ஆகும் அப்படிங்கிறது இது தவறு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஆசிரியப்பா ஏகாரத்தில் முடிவது சிறப்பு என்பது சரி. தென் ஆசிரியப்பா இரண்டு அடி முதல் பல அடிகள் வரை வரும் அப்படிங்கிறது தெரியணும். பன்னிரெண்டு அடி என்பது ஒரு குறிப்பிட்ட வரம்பு அல்ல அப்படிங்கிறது. தென் கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு அப்படிங்கிறது தான். B is the correct answer. Kalaignar என்னும் சிறப்பு பெயர் மு கருணாநிதிக்கு வழங்கப்பட்ட விழா எப்போ அப்படின்னா நம்மளுடைய ஸ்கூல் புக்கு டென்த் ஸ்கூல் புக்கில் இருக்குது கலைஞர் அப்படிங்கிற பாடத்தில். ஆன்சர் சி தான், தூக்கு மேடை அப்படிங்கிறது. நான் தூக்கு மேடை இது மு கருணாநிதி அவர்கள் எழுதிய சமூக நீதி வலியுறுத்தும் ஒரு அரசியல் நாடகம் அப்படிங்கிறது. இதில் நடிகர் வந்து அந்த நாடகத்தில் பிரபல நடிகர் எம் ஆர் ராதா முக்கிய வேடத்தில் நடித்தார். அவரின் வேண்டுகோளுக்கு வேண்டுகோளின் பெயரில் மாணவர் தலைவர் தலைவராக கருணாநிதி அப்படிங்கிறது தான் மாணவர் தலைவராக ந நடிச்சிருப்பாங்க. அவர்கள் மேடையின் நடித்தார் அப்படிங்கிறது. இதில் இந்த விழா வந்து நாடகத்திற்கான பாராட்டு விழா நடைபெற்ற போது மு கருணாநிதி அவர்களின் கலைத்திறன், உரைநடை திறமை மற்றும் இலக்கிய ஆற்றலை பாராட்டி அவருக்கு கலைஞர் என்ற சிறப்பு பெயர் வழங்கப்பட்டது அப்படிங்கிறது. அப்போ ஆன்சர் வந்து தூக்கு மேடை தான். தென் பொதுமொழியை தேர்க அப்படிங்கிறது. பொதுமொழி அப்படிங்கிறது கண்ணன் படித்தான் வேங்கை மலர் அப்படிங்கிறது. வேங்கை தான் இங்கே பொதுமொழி. ஒரு சொல் பொதுமொழி அப்படிங்கிறது ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் பிரித்து நின்று வேறொரு பொருளையும் தந்தால் அதுதான் பொதுமொழி அப்படின்றோம். வேங்கை என்ற சொல் வந்து தனித்து நின்று ஒரு மரத்தின் பெயரையும் பிரித்து வேம் பிளஸ் கை என்பது வேகும் கை என்ற பொருளையும் தருவதால் இது வந்து பொது பெயர் அப்படிங்கிறது. சரி, பொதுமொழி அப்படிங்கிறது தெரியும். தென் பாவலரேறுவால் பாடப்பட்டு தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த நூல் எது அப்படின்னா திருக்குறள் மெய்ப்பொருளுரை அப்படிங்கிறது. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் துரைமாணிக்கம் அவருடைய இயற்பெயர். துரைமாணிக்கம் இவருடைய இயற்பெயர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து தென்மொழி தமிழ்ச்சிட்டு போன்ற இதழ்களின் வழியாக உலகெங்கும் தமிழ் உணர்வை பரப்பிய முக்கிய தலை தமிழறிஞர் அப்படிங்கிறது, புலவர் மற்றும் தமிழ் பற்று நிறைந்த எழுத்தாளர் அப்படிங்கிறது தெரியணும். இவருடைய இதழ்கள் ரெண்டு, தேன்மொழி சரி தென்மொழி தமிழ்ச்சிட்டு அப்படிங்கிறது. முக்கிய தகவல் வந்து இவருடைய இயற்பெயர் துரைமாணிக்கம், இலை இலக்கிய பெயர் வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தமிழுணர்வை பரப்பிய இதழ் வந்து தென்சிட்டு தமிழ் சரி தென்மொழி தமிழ்ச்சிட்டுங்கிறது. தென் முக்கிய நூல்கள் இவர் இயற்றியது உலகியல் நூறு, தென் பாவியக்குத்து, நூலாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, தென் மகபு வஞ்சி, தென் பள்ளிப்பறவைகள், இதெல்லாமே. இவரது திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் கருது கருதப்படுகிறது. இவரது படைப்புகள் அனைத்தும் நாட்டுடைமையாக அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறது. தென் வேம்பு, வேம்பு ஆமணக்கு இவை இவற்றை குறிக்கும் சொல் வந்து முத்து தான். நம்ம வேப்ப முத்து, ஆமணக்கு முத்து அப்படிங்கிறது கிராமத்தில் சொல்லியிருப்போம். தென் வேம்பு ஆமணக்கு ஆகியவற்றை குறிக்கும் சொல். தென் கூலம், இது வந்து ஏ வந்து கூலம் அல்ல, அதே மாதிரி விதை அல்ல, முதிரை அல்ல, இது வந்து முத்து சரியான பதில் அப்படிங்கிறது. வேம்பு அப்படிங்கிறது நமக்கு ஆமணக்கு போன்ற மரங்களின் விதைகளை குறிக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். தென் கூலம் அப்படிங்கிறது நெல், புல் போன்ற தானியங்களை குறிக்கும் சொல் அப்படிங்கிறது. விதை அப்படிங்கிறது கத்தரி, மிளகாய் போன்ற காய்களின் விதைகளை குறிக்கும் சொல் அப்படிங்கிறது. தென் முதிரை அப்படிங்கிறது அவரை, துவரை போன்ற பயிர்களை பயிர்களின் விதைகளை வந்து சொல்றது அப்படிங்கிறது. தென் டுவெண்ட்டி எயிட், சங்ககால பெண்களைப் போலவே இக்கால பெண்களும் கல்வி கற்று கல்வி கற்று தன் வாழ்க்கையை தாமே அமைத்துக் கொள்ளும் உரிமையை பெற வேண்டும் என்றவர் யார் அப்படின்னா அயோத்திதாசர் அப்படிங்கிறது தான். நமக்கு எயித் ஸ்டாண்டர்டில் நம்ம அயோத்திதாசர் அப்படிங்கிற பாடம் வந்து இருக்குது, அதில் உள்ளதுதான் அயோத்திதாசர். விருந்தே புதுமை என்றவர் தொல்காப்பியர் தான். தொல்காப்பியர் விருந்தினரை பற்றி குறிப்பிடுகையில் விருந்தே புதுமை என்று கூறியுள்ளார் அப்படிங்கிறது. தீண்டாமைக்கு எதிராக நாசிக் கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தியவர் யார் அப்படின்னா நம்முடைய அம்பேத்கர் அப்படிங்கிறது தான். டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் மகாராஷ்டிராவில் நடந்த நாசிக் நகரில் உள்ள காலராம் கோயில் தீண்டாமைக்கு எதிராக கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தினார் அப்படிங்கிறது. Thank you. இந்த வீடியோவில் நம்ம தமிழ் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் அதில் உளவியல் சார்ந்த question, then G K, then commerce major கொஸ்டின்ஸும் நம்ம பார்க்கலாம். Thank you.